உதகையில் கோடை விழாவின் ஒரு பகுதியாக இன்று படகு போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்காக வரும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி, நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் 19வது ரோஜா கண்காட்சி, குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 64வது பழ கண்காட்சி ஆகிய கோடை விழாக்கள் நடைபெற்றது. இந்நிலையில் கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக சுற்றுலாத்துறை சார்பில் இன்று உதகை படகு இல்லத்தில் படகு போட்டிகள் நடைபெற்றது. இந்த படகு போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த படகு போட்டியில் ஆண்கள் இரட்டையர் போட்டி, பெண்கள் இரட்டையர் போட்டி, தம்பதியினர் போட்டி, பத்திரிகையாளர்களுக்கான போட்டி, படகு இல்லத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான போட்டி என தனித்தனியாக நடைபெற்றது. உதகை படகு நிலைய ஊழியர்களுக்கான இடுப்பு படகு போட்டி அங்கிருந்த அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வெற்றி கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார். இதேபோல் துடுப்பு படகு போட்டியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் கலந்து கொண்டு துடுப்பு படகு ஓட்டியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
போட்டிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கலந்துருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வின் பண்ணியிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். அது ரொம்ப வெரி ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஓகே, ரொம்ப செம்மையாக இருக்குது சார். ஓகே.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் இங்கே ஊட்டிக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். நாங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஃபர்ஸ்ட் டைமா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எப்படி ஃபேமிலியில எப்படி?
ஃபேமிலி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. நல்லா இருந்தது. ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நல்லா இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
வின் பண்ணுவீங்கன்னு நினச்சிங்களா?
என்ன நினச்சேன், பட் ஆனால் செகண்ட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு.
சாமி, சென்ட்ரல் போய் சாமி, இல்லைன்னா இந்த நீ இங்கே வந்துரு, நான் அங்கே போயிடுறேன்.
ஆடு அப்படியே திருப்பிட்டாங்க.
Come on, 7, come on, come on, come on. Super.
இல்ல, ரெண்டு பரிசு. இல்ல.